ஒரு பிள்ளைக்கு பசின்னு வந்துட்டா அது நேரம் பார்க்காது, அது சமயம் பார்க்காது, அது பஸ் ஸ்டாண்டா ரயில்வே ஸ்டேஷனா எங்க இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு பசின்னு வந்துட்டுனா அதுக்கு பசி ஆத்துனா தான் அதுக்கு வந்து அதை அடங்கும். அதனால தான் பஸ் ஸ்டாண்ட்லலாம் அரசாங்கம் ஞானமா தாய்மார்கள் பாலூட்டும் அறை என்று அங்கங்க போட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதுக்கு பசின்னு வந்துட்டுனா அது நேரம் எதுவுமே பார்க்காது, உடனே அது கொடுத்தாகணும், அப்பதான் அது அடங்கும். எப்படி அந்த பிள்ளைக்கு அந்த பாலின் மேல ஒரு தேடல் இருக்கோ தேவ பிள்ளையே, அந்த மாதிரி உங்களுக்கும் கர்த்தருடைய வசனத்தின் மீது ஒரு ஆர்வம் வரணும்யா. அஞ்சு வயசு பிள்ளைக்கேத்த ஆர்வம் வரணும். வாலிப பிள்ளை ஒரு பன்னெண்டு வயசுக்கு ஏத்த ஆர்வம் தேடல் உனக்கு வேணும்யா. திட்டி உனக்கு வரக்கூடாது, உனக்குள்ள தானா வரணும். பசி தாகமோ வெளியிலிருந்து வராது, பசியும் தாகமோ உள்ள இருந்து வரணும்யா. அது இயற்கையா வரணும்யா. அந்த குடல்ல அந்த தன்மை இருக்கணும்யா. உனக்குள்ள இருக்க அந்த உறுப்புகள் அந்த அமிலத்தை சுரந்து உன் நாக்குல அந்த வறட்சியை கொண்டு வருவதை போல உன் ஆத்துமாவுல ஒரு தேடலை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும். நம்மளை வழிகாட்டும். எல்லாரும் சொல்லுங்க பாப்போம், வழிகாட்டும். நான் இப்ப என்ன செய்யணும், அடுத்து நான் என்ன பண்ணணும், நான் என்ன செய்யக்கூடாது என்பது எல்லா தெளிவையும் கர்த்தருடைய வசனம் நமக்கு வழிகாட்டி கொடுக்கும். ஆமென். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நமக்கு வழிகாட்டும். ஆகையினால தான் அந்த வசனம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஒரு பையன் நல்ல குடும்பத்தில் வளர்ந்தவன், நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்கு வளர்ந்தவன். அவங்க அப்பா அம்மா நல்லா ஜெபிக்கிற அப்பா அம்மா, நல்லா கர்த்தருக்குள்ள அவனை கண்டிப்பாக வளர்த்தாங்க. அவன் ஒரு நாள் உயர் படிப்புக்காக ஹாஸ்டலுக்கு போகிறான். ஹாஸ்டலுக்கு போகும்போது பையன் கையில் எல்லா பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க, ஸ்நாக்ஸு பேகு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கையில் அவன் கையில் பைபிளை கொடுத்து அப்பா சொன்னார், அம்மாவும் சொன்னாங்களாம், இதை டெய்லி என்ன செய்யணும், படிக்கணும். எல்லாரும் சத்தமாக சொல்லுங்க, டெய்லி படிக்கணும் அப்படின்னு உடனே அவனும் சரிம்மான்னு வாங்கி பேக்குள்ளே வச்சுட்டு போயிட்டான். போன உடனே ரெண்டாவது மாசத்துல ஃபோன் பண்ணும்போது அவன் பேசுகிறான், அப்பா ஃபீஸ் கட்டணும் சொல்லுங்க, பணம் அனுப்புங்க சொல்லுங்க, சத்தமாக ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க. அப்பா அம்மாவும் கேட்குறாங்க, பைபிள் படிச்சியா சொல்லுங்க. இவன் இங்கிருந்து என்ன கேட்குறான், என்ன கேட்குறாங்க? இவனுக்கு டென்ஷன் ஆகுமா? இவன் ஒரு டூ கே பாய், என்ன இவன் நல்ல ஒரு டீனேஜ் பையன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஹேண்டில் பண்ணுறவன். இவனுக்கு சந்தோஷம் வருமா இல்லை வேற எதுவும் வருமா? டென்ஷன் ஆகிட்டு கோவம் மட்டும் வராது, அதை விட மேலே ஒன்று வரும், கோவத்தோட ஸ்கொயர் வரும். டென்ஷன் ஆகிட்டான் பையன். அப்பா திரும்ப கேட்குறாரு, பைபிள் படிச்சியா?
போய் அதை எடுத்து படி அப்படின்னா இவன் கடுப்பாயிட்டான், படிக்கல, டென்ஷன் ஆயிட்டான். ரெண்டாவது நாள் மூணு நாள் சண்டை, நிலமை மோசமாயிட்டு, பேரு டிஸ்பிளேல வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் அடிச்சு ஒட்டிட்டான். வேதனை அவமானம் தாங்க முடியல. என்ன செய்ய, திரும்பவும் ஃபோன் அடிச்சு, எப்பா ஃபீஸ் கட்டணும் பணம் அனுப்பு. அப்பா திரும்ப கூலா என்ன சொல்றாரு? சரி அப்பா தான் இப்படி சொல்றாருன்னு அம்மா கடிச்சு அம்மாவும் என்ன தான் சொல்றாங்க. இவனுக்கு வெறுப்புல வேற வழி இல்லாம வந்து திறந்து படிக்கிறான். அந்த பைபிள் முழுவதும் அங்கங்க என்ன இருக்கு, என்ன இருக்கு? அவன் ஆதியாகமத்தை பார்க்கறான், அங்க பணம் இருக்கு. டக்குன்னு சங்கீதத்தை எடுத்து பார்க்கறான், அங்க என்ன இருக்கு? அந்த வருஷம் முழுவதுக்கும் தேவையான முழு பணத்தையும் அப்பா எங்க வச்சு அனுப்பியிருக்கிறாரு? இதிலிருந்து என்ன சோதிக்கப்படுது? இதிலிருந்து என்ன ஊர்ஜிதப்படுத்தப்படுது? நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நம்ம குழந்தையா இருந்தப்ப சில நூறுகள் போதும், வளர்ந்து வர்றப்ப சில ஆயிரங்கள் வேணும், இன்னும் வளர்ந்து வர்றப்ப சில லட்சங்கள் வேணும். ஆனா எல்லா தேவையையும் கர்த்தர் நமக்கு எப்படி கிடைக்குங்கிற வழிகாட்டுதலை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். நம்ம தேவை சந்திக்கப்படும் போது நமக்கு சந்தோஷம் வருமா, துக்கம் வருமா? நீ ஆண்டவருடைய வசனம் உன்னை வழி நடத்தும். உன்னை தோல்வியான இடத்துக்கு உன்னை ஒரு நாளும் வழி நடத்தாது. நம்மளை கர்த்தர் வெற்றிகரமா கர்த்தர் நம்மளை வழி நடத்துவார். நம்மளை வழிகாட்டுவது கர்த்தருடைய வசனமா இருந்தாலும் அந்த வசனத்தை போதிக்கிறவங்க ரொம்ப முக்கியமான ஆளு. கத்தி முக்கியமானதுதான், ஆனா அந்த கத்திய யாரு வச்சிருக்கிறாங்கிறது முக்கியம். சின்ன பிள்ளை கையில கொடுத்தா தன்னையே கெடுத்துக்கும். திருடன் கையில கொடுத்தா அடுத்தவனை கொடுப்பான். வீட்டம்மா கையில கொடுத்தா, கறி கடைக்காரன் கையில கொடுத்தா, டாக்டர் கையில கொடுத்தா, அந்த மாதிரி தான் வசனமும். இன்னைக்கு நிறையா மக்கள் திருச்சபை மக்களை கெடுக்கிறதும் அவங்கள தப்பா வழி நடத்துறதும் எதுல தான்? எதுல தான்? வசனத்தை வச்சுதான். பத்து கட்டளை நமக்கு ஒண்ணு, மற்ற மக்களுக்கு ஒண்ணா? வானத்து கீழே இருக்கிற எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் பத்து கட்டளை ஒண்ணுதான். நம்ம பைபிள்ல என்ன இருக்கோ அதுதான் எல்லாத்துலயும் இருக்கு. பத்து கட்டளை ஒரே கட்டளை தான். புதிய ஏற்பாட்டுல பிரமாணமா ஆண்டவர் ரெண்டு கொடுத்தாரு, என்னையன்றி உனக்கு தேவர், அதுவும் என்னதான். ஆனா அதை போதிக்கிற விதம் தான் வித்தியாசப்படுது.